இல்லை, வரக்கூடிய தேர்தலில் இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு முந்தைய காலகட்டத்தில் மீண்டும் அரசியல் களத்தில் காளியம்மாள் வந்து நான் நிற்பேன். அது உறுதியாக நிற்பேன். நான் இந்த அரசியலுக்கு வந்ததுக்கான மிக முக்கிய நோக்கமே என்ன அப்படின்னா, எனக்கான அரசியல், நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும், நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணும் அப்படின்ற எந்த எண்ணமும் கிடையாது. நான் ஒரு சராசரி குடும்ப தலைவியாக தான் அதுக்கு முன்னாடி இந்த மக்கள் களத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கேன். நான் நிறைய பேர் நினைக்கிறாங்க வந்து காளியம்மாளுக்கு வந்து ஒரு புகழ் வெளிச்சம் திடீர்னு வந்துருச்சு அப்படின்னு. இந்த புகழ் வெளிச்சம் திடீர்னு வந்ததுக்கு நான் கிட்டத்தட்ட 10லேருந்து 13 ஆண்டு கால உழைப்பை வந்து மக்கள் மத்தியில் கொடுத்துருக்கேன். அது வேணால் ஊடகங்களுக்கோ அல்லது வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருக்கலாம். நான் எந்தெந்த இடத்துல வேலை செஞ்சனோ அந்த மக்கள்கிட்ட போய் இன்ன வரைக்கும் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த இடத்துல போய் காளியம்மாள்னு கேட்டிங்கன்னா யாருன்னு சொல்லுவாங்க. நான் பார்த்த வேலை என்னை வந்து உங்களுக்கு அடையாளப்படுத்தும். கடினமான தருணங்களில், மிக மோசமான நிலைகளில், இன்னும் சொல்லப்போனால் ஒரு கர்ப்பிணி பெண்ணாக இருந்தும் கூட நான் என்னுடைய பிரசவத்துக்கு 3 நாளைக்கு முந்தைய காலம் கட்டம் வரைக்கும் அந்த நிலத்தில் நின்று வேலை செஞ்சுருக்கேன், பணி செஞ்சுருக்கிறேன். அதே போன்று என் குழந்தை பிறந்த 30வது நாள்லேருந்து திரும்ப நான் களத்துக்கு வந்து வேலை செஞ்சேன். 30 நாள் குழந்தைய கையில் தூக்கிட்டு போய் தான் கடலூரில் ரணவ் புயல் அடித்தப்பதற்கான 45 நாள் தொடர் நிவாரணங்களை கடலோர பகுதியிலேருந்து அந்த உப்பு காத்துலேருந்து பச்சை புள்ளியை வச்சுட்டு கொடுத்தேன். அந்த மாதிரியான நிறைய வேலைகளை செய்வதற்கான காரணமாக என்னென்னா, இந்த நில மக்களுக்கான குறைஞ்சபட்ச ஒரு அரசியல் உரிமையை, ஒரு அதிகார பகிர்வை உறுதி செஞ்சுட்டாவது போகணும் அப்படிங்கிறது தான் என்னோட பிறப்பினுடைய கடனை நான் பார்க்குறேன். அதுக்காக தான் இந்த அரசியல் தளத்துக்கு வந்தேன். அதனால் காளியம்மாளுடைய அரசியல் பயணம் ஒருபோதும் ஓயாது. நிச்சயமாக இந்த களத்திற்கு வரக்கூடிய தேர்தலை உறுதியாக வந்து நிற்பேன்.
காளியம்மாள் வந்து தமிழக வெற்றி கழகத்தை இணைய போகிறாங்கன்னு ரொம்ப நாளாக ஒரு இது போயிட்டே இருக்குது.
நிறைய நிறைய ஊடகத்தின் சார்பாகவும் நான் இந்த கேள்வியை தொடர்ந்து வைக்கிறதை நான் பார்க்குறேன். நிறைய பேருடைய, நிறைய இளைஞர்களுடைய விருப்பமாகவும் அவங்க சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. காலம் தானே முடிவு செய்யும் எல்லாவற்றையும். வந்து ஒரு ஒரு சூழல் தானே தீர்மானிக்கும். அந்த சூழல் தீர்மானிக்கும் வரை உறுதியாக இந்த அமைப்பில் சேர்ந்துட்டோமா அந்த அமைப்பில் சேர்ந்துட்டோமான்னு சொல்ல முடியாது. நானே ஒரு நாளைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி எந்த அமைப்பில் இணைஞ்சிருக்கிறேன்னு அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லுவேன்.
அழைப்பு விடுத்தால் போறதுக்குள்ள வாய்ப்புகள் எதுவும் இருக்குமா?
விஜய் வந்து அழைப்பு விடுத்தார் காளியம்மாளுக்கு.
இல்லை, எந்த கட்சிகளுடைய தலைவருமோ இல்லை யாருமோ அழைச்சாலும் அழைச்சி நம்மள்கிட்ட பேசினாலும் நமக்கு சரின்னு படுது, அவங்களுடைய நோக்கம் சரிவர இருக்குது, அவங்களுடைய பாதை சரிவர இருக்குது அப்படின்னு நம்ம உணரும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த முடிவை நம்ம எடுப்போம்.
விஜயினுடைய பார்வை சரிவர இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதுதான் நம்ம இனிமேல் அவங்க நீங்கள் என்ன சொன்னீங்க, அவங்க கேட்கும் பட்சத்தில் தானே சொன்னீங்க, அவங்க கேட்கட்டும், அப்போ நம்ம பேசுவோம்.